கொள்ளு பாயாசம் செய்யறதுக்கு ஒரு கப் கொள்ளு, கால் கப் பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா வறுத்துட்டு ரவை மாதிரி உடச்சி வச்சுக்கலாம். கடாயில் அஞ்சு கப் தண்ணி சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் உடச்ச கொள்ளை சேர்த்து தண்ணி நல்லா சுண்டி கொள்ளு நல்லா வேகிற வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ கொள்ளு வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அஞ்சு கப் திக்கான பாலை இதோட சேர்த்துக்கிறேன். கொள்ளை முழுசாக வேக வச்சாதான் வேகிறதுக்கு லேட்டாகும். இந்த மாதிரி ரவையாட்டம் உடச்சி வேக வைக்கும்போது சீக்கிரம் வெந்துடும். இப்போ கொள்ளும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மண் இல்லாத ரெண்டு கப் நாட்டு சர்க்கரையை இதோட சேர்த்துக்கிறேன். இந்த பாயாசத்துக்கு சர்க்கரையை விட வெல்லம் போட்டால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லத்தை சேர்க்கும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பால் சேர்த்துருக்கிறதுனால திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடைசியாக நெய்யில் பொரித்த முந்திரியும் நெய்யில் வறுத்த தேங்காய் துருவலையும் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் விரும்பினா ஏலக்காய் பொடி, காஞ்ச திராட்சை இது மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான கொள்ளு பாயாசம் ரெடி.